ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலில் நிறைய ஆரோக்கியமான பாரம்பரியமான lunch recipe, சட்னிஸ், ஈஸியாக செய்யக்கூடிய 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி நிறைய போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க Subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு.
Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இன்றைக்கி ரொம்பவே பாரம்பரியமான கொள்ளு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சூடான சாப்பாட்டுக்கு நெய் விட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு சில ஊரில் பார்த்திங்கன்னா கொள்ளு சட்னி, கொள்ளு துவையல்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம ஒரு கப்பு கொள்ளு எடுத்துகிட்டு நம்ம அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் கொள்ளு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை 1 2 கட் பண்ணி போட்டுட்டு கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வரமிளகா 2, ஒரு 5 பூண்டு போட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என்னுடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே சின்ன தக்காளி ஒன்று 1 2 கட் பண்ணி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு தக்காளியை நல்லா வேகறதுக்கு விட்டு எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் சுற்றி வேலை பார்க்குறவங்க டூ வீலரில் அல்லது பாடி பெயின் இருந்துகிட்டே இருக்குது, நார்மலான பாடி பெயினுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கொள்ளு அதில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக வாரத்துக்கு 2 நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புல இருக்கிற தேவையில்லாத பாடி பெயினெல்லாம் சரியாயிரும். சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா கேட்கும். இதுக்கு நம்ம கொஞ்சம் எச்சாவே தண்ணி விட்டு கொள்ளு வேக வச்சோம்னா அதோட தண்ணியை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை விட இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பருப்பு கொள்ளு பருப்புங்கிறது.
இது நல்லா வெந்ததும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகறதுக்கு விட்டுறலாம். எண்ணெயோடு கலந்து நல்லா வேகட்டும். கடைசியாக நம்ம ஒரு 5-6 மல்லி வரமல்லியை லைட்டாக தட்டி விட்டுட்டு போட்டுக்கலாம். இது தாளிக்கும் போதும் போடலாம், இல்லைன்னா கடைசியாக போட்டுக்கலாம். நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். அதனால் எப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம இதை நல்லா ஆற விட்டுறலாம். பருப்பு வந்து நல்லா 5-6 விசில் விட்டால் தான் கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வரும். அது போக நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி தாளித்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுறக்கு விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம ரொம்ப வழுவழுப்பாக அரைக்கக்கூடாது. நம்ம சட்னியெல்லாம் அரைக்கிற மாதிரி அந்த பதத்துக்கு அரைச்சோம்னா போதும். அப்போ தான் சாப்பிடும்போது சாப்பாட்டில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சட்னி பதத்துக்கு அரைச்சா போதும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் கலந்து வச்சிடலாம். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது ரைஸில் தனியாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது செய்யாதவங்க செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.